DD Tamil வழங்கும் namvirundhinar. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற உடுமலைப்பேட்டை பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை வி விஜயலட்சுமி அவர்கள் நம் விருந்தினராக கலந்து கொண்டு தம் வாழ்க்கை பயணத்தில் கடந்து வந்த சவால்கள்,
ஒரு ஒரு ஸ்டேஜில் நான் தேடுறப்ப அந்த இது படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, சூழ்நிலைகளும் எனக்கு கிடைக்கல.
பாராட்டுக்கள், குடும்ப பின்னணி மற்றும் ஆசிரியர் பணி குறித்து விவரிக்கிறார்.
புவர் ஃபேமிலி தான். அப்பா கூட பிறந்தவங்களாம் கூட கொஞ்சம் நல்ல வசதியாக இருந்தாங்க. ஆனால் அப்பா மட்டும் அதே எல்லாரையும் படிக்க வச்சுட்டு அவர் அந்த லெவல்லே இருந்துக்கிட்டார். சின்ன கிராமம் தான். அதுலேருந்து நான் தான் முதல் பட்டதாரியாக வந்தேன். ஆசிரியர் பணியை நான் ரொம்ப நேசித்து எடுத்துக்கிட்ட பணி. இருபத்தி ஏழு வருடங்கள் என்னுடைய ஆசிரியர் பணியை நிறைவு செய்து விட்டேன். ஒவ்வொரு நாளும் வந்து புதுசாக இருக்கிற மாதிரி தான். அதாவது இன்றைக்கி தான் வேலைக்கு சேர்ந்த மாதிரிங்கிற ஒரு ஃபீலோடு தான் நான் வேலைக்கு போவேன். எப்பொழுதுமே அதை மனசில் வச்சுக்குவேன். ஏன்னா
இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள் namvirundhinar உங்கள் டிடி தமிழில்.